Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிரைவர் கண்டக்டர் ரிசல்ட் வந்து வந்தாச்சு. அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி மூலயமா நடத்தின டிரைவர் கண்டக்டர் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து இன்று வெளியாயிடுச்சு. நம்ம காலையிலே இன்று ரிசல்ட் வெளியாகும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த ரிசல்ட் வெளியாயிடுச்சு. ஸோ எப்படி ரிசல்ட் பார்க்குறது அப்படின்னா இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ இதுதான் வந்து அந்த ரிசல்ட் பார்க்குற வெப்சைட்டு. ஸோ இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், I R T recruitment driver cum conductor written test held on twenty seven seven two thousand twenty five. So July இருபத்தி ஏழு அன்னைக்கு நடைபெற்ற அந்த தேர்வுக்கான தேர்வு முடிவு வந்து இங்கே பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐஆர்டி லாகின்ல போயிட்டு ரிஜிஸ்டர் நம்பர் பார் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், ஸோ அதை கொடுத்துட்டு டேட்டு, மந்த்து, இயர், ஸோ இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் என்ட்ரி பண்ணிடணும். ஸோ அதில் வந்து மூணு எம் இருக்குது. ஸோ அது மிஸ்டேக் தான், ரெண்டு எம் தான் வரும். D D M M Y Y Y. So அந்த ஐஃபோன் மட்டும் போட்டு நீங்கள் இது பண்ணீங்க. அதுக்கடுத்து என்ன கேப்சா இருக்கோ அந்த கேப்சாவை நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு லாகின் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா ரிசல்ட் வந்து பார்க்கலாம். ஸோ இதற்கான லிங்க் வந்து கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரிசல்ட்டு பார்த்தவங்க கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.